வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல திருக்கோவில்கள் இருந்தாலும் இந்த ஆலயமானது பல நூற்றாண்டுகளையும் கடந்து அரிய பொக்கிஷங்களையும் சுமந்து கொண்டிருக்கும் இந்த தெள்ளாற்றில் அமைந்துள்ள திருக்கோவில் திருமூலட்டானேஸ்வரர் திருக்கோவில் வந்தவாசி டு திண்டிவனம் பாதையில் 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அழகான ஆலயம் தெள்ளாறு என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட மிகவும் பழமையான திருத்தலம். ஆலயமானது கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. தெற்கு நோக்கி நுழைவாயில் அமைந்துள்ளது. நுழைவாயிலுக்கு முன்புறமே மகாவிஷ்ணுவுடைய புடைப்புச் சிற்பம் இருபுறமும் பிரம்மாண்டமான முறையில் அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் விநாயகப் பெருமான் மற்றும் முருகப்பெருமான் தனித்தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார். ஆலயத்தின் மூலவர் திருமூலட்டானேஸ்வரர் இறைவன் இங்கு கருவறையில் அருள்பாலிக்கின்றார். அம்பாள் அகிலாண்டேஸ்வரி தெற்கு பார்த்து காட்சியளிக்கின்றார். ஆலய கருவறை கோஷ்டத்தில் விநாயகப் பெருமான், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரும் உள்ளனர்.
ஆலய உள்புற சுற்றுப்பிரகாரத்துல விநாயக பெருமான், நால்வர் சன்னதி, நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், பைரவர், சரஸ்வதி தேவி, சனீஸ்வரன், சூரிய பகவான் என ஆகியோரும் அமைந்துள்ளனர். கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் கொண்டு இந்த ஆலயமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான திருத்தலம்ங்க. பல்லவர் காலத்திலேயே அமைந்துள்ள தரங்க போதியின் அமைப்பானது இங்கு அமைந்துள்ளது. பல்லவர் காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாகவும் இந்த இடமானது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் பார்க்க முடிகிறது. மூன்றாம் நந்திவர்மன் காலத்தில் பல்லவர்களுடைய ஆட்சி வலுப்பெற்றது. தன்னுடைய தந்தையுடைய காலத்துல வீழ்ச்சி அடைந்திருந்த பல்லவர்களுடைய ஆட்சியை இவர் மீண்டும் வலுப்படுத்தினார். பாண்டியர்களை இந்த இடத்தில், அதாவது தெள்ளாறு என்ற இந்த இடத்தில் தோற்கடித்தார் மூன்றாம் நந்திவர்மன். ஆலய கல்வெட்டுகளின்படி தெள்ளாறு என்ற இந்த இடத்துல பாண்டிய மன்னன் ஸ்ரீமார ஸ்ரீவல்லபனை தோற்கடித்த பிறகுதான் இந்த இடமானது தெள்ளாறு இருந்த நந்திவர்மன் என்ற பட்டத்தையும் ஏற்றுக்கொள்கின்றார். தமிழுக்காக உயிர் துறந்த மன்னர் இவர். 25 ஆண்டுகள் ஆட்சி புரிந்துள்ளார். தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே புகழ்மிக்க அரசன் என்று குறிப்பிடுகின்றார். காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களிடமிருந்தே திரையை பெற்ற ஒரே மாமன்னர் இவர்தான். சிவபெருமானை முழுவதும் தன்னுடைய சிந்தைக்குள்ள குடிகொண்டவர் இந்த மாமன்னர். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட புராணத்துல இவர் எழுதிய வரிகள் இவரை ஒரு நாயனாராக புகழ்ந்து பாடியுள்ளார். கழசிங்க நாயனாருக்கும் அடியாருக்கும் அடியேன் என்றும் பாராட்டியுள்ளார். ஆலய கருவறை சுவற்றில் உள்ள கல்வெட்டுக்களில் இத்தலம் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து என்றும், வெண்குன்ற கோட்டத்து விக்கிரம பாண்டிய வளநாட்டு தெள்ளாறு நாட்டு தெள்ளாறு என்றும், சிவன் திருமூலட்டானேஸ்வரமுடைய நாயனார் என்றும் குறிப்பிடப்படுகின்றன.
ஆலயத்தில் உள்ள மேலும் ஒரு கல்வெட்டுக்களின்படி சில பெண்கள் நீராட சென்றபோது ஒரு குடிகாரன் கேலி செய்ததாகவும் புகார் அளிக்கப்பட்டதாம். அந்த புகாரின்படி குற்றவாளி இத்திருக்கோவில்ல ஒரு விளக்கு எரிக்கும்படி உத்தரவிடப்பட்டது. அந்த குடிகாரனின் சார்பாக ஒரு பெண் விளக்கு ஏற்றி வைத்துள்ளார். அதை கிராம மக்கள் கண்டறிந்தனர். ஒரு மனைவியாக தன்னுடைய கணவரின் சார்பாக விளக்கை ஏற்றி வைத்ததாக அந்த பெண் கூறியுள்ளார். திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால தேவார பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன். இப்படி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திருக்கோவிலானது மிக அற்புதமான ஒரு ஆலயமாக பார்க்க முடிகிறது. என்னங்க, இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் நம்ம காணொலியில் இடம்பெறுகிறது. நீங்கள் இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.